Welcome to face mask. இதற்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ வேலுமணி மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த ஊழல் வழக்கு. அதை வழக்கு பதிவு பண்ணி ரெண்டு நாள் கழிச்சு பார்த்திங்கன்னா நேற்று தான் எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு அறிக்கையை சொல்லியிருக்காரு, நான் அதை வன்மையாக கண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு. எதனால் சொன்னான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ மொதல் வந்து பார்த்திங்கன்னா வேலுமணிக்கு ஆதரவாக வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸோட மகன் வந்து சோசியல் மீடியாவில் பதிவு போட்டார். என்ன போட்டிருக்காருன்னா, இந்த ஆறு பேர் போய் வந்து வந்து ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசியிருக்காங்க. ஸோ அந்த பேச்சுவார்த்தையில் பார்த்திங்கன்னா முடியல, ஒருவேளை ஒன்றிணைஞ்சிருவாங்களோன்ற பயந்து தான் பார்த்திங்கன்னா திமுக வந்து வேலுமணி மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒன்றிணைஞ்சிட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்திங்கன்னா அதிமுக ஜெயிச்சுன்ற பயம் பார்த்திங்கன்னா திமுகவுக்கு வந்திருக்குன்ற மாதிரி. இன்னொரு விஷயம், வேலுமணி மேலே வழக்கு பதிவு பண்ணி ரெண்டு நாள் கழிச்சு தான் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்சாச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா இங்கே தான் இங்கே சூட்சமமே இருக்குது. வேலுமணி விட்டு ஒருவேளை வந்து மாட்டியிருந்தால் கண்டுக்க மாட்டார். அவரோட பார்த்திங்கன்னா பதினோரு பேர் பார்த்திங்கன்னா அதிகாரிகள், இன்ஜினியர் முதற்கொண்டு மாட்டியிருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அரசியல்வாதி மாதிரி வந்து வழக்கை சந்தித்து தாங்க மாட்டாங்க, பெரிய லெவலில் அப்படியே நிலை குலைஞ்சு போயிடுவாங்க. ஸோ இந்த வழக்கோட சாராம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த டெண்டர் முறைகேடுன்றது வந்து இந்த ரோடு போகிறதுலேருந்து ஸ்ட்ரீட் லைட்லேருந்து இந்த மாநகராட்சி கட்டுப்பாட்டில் உள்ள எல்லா விஷயங்களும் பார்த்திங்கன்னா இதில் கிட்டத்தட்ட வந்து நிறைய இடங்களில் வந்து சிக்கிறாங்க. வேலுமணிக்கு எதிராக பார்த்திங்கன்னா அறப்போர் இயக்கமும் ஆதாரம் கொடுத்து வலுவாக அந்த கேஸை வந்து பார்த்திங்கன்னா இனி தப்பிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. திமுகவுக்கு பார்த்திங்கன்னா வேலுமணி மேலே வழக்கு போட்டு ஒரு நெருக்கடி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா பெரிய லெவலில் ஆர்வம் இல்லை. ஆனால் அறப்போர் இயக்கம் அப்படி கிடையாது. வேலுமணி மேலே ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு தான் வந்து இந்த வழக்கு வந்து எடுத்திருக்காங்கன்ற மாதிரி வந்து அறப்போர் இயக்கம் சேர்ந்த ஜெயராமன் சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இந்த பதினோரு பேர் அதிகாரிகள் பார்த்திங்கன்னா மான நஷ்ட வழக்கெல்லாம் ஜெயராமன் மேலே போட்டது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனியார் தொலைக்காட்சியில் சொல்லியிருக்காரு. ஸோ இது தவிர்த்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி ஊழல் நடந்துக்குன்னா, இப்போ ஒரு விஷயம் பாருங்கள், இந்த டெண்டர் முறைகேடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா இரண்டு விதமான பாதிப்புகள் வருதாம். அது ஒன்று பார்த்திங்கன்னா மாநகராட்சிக்கு பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் வந்து காசு வீணடிக்கிறது. ஒரு டெண்டர் பார்த்திங்கன்னா போடுறாங்கன்னா அதில் வந்து ரெண்டு பேர் தான் பங்கேற்கிறாங்க. அந்த ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் பங்கேற்கிறாருன்னா அந்த ஹஸ்பண்டோட ஒய்ஃப் தான் எதிர்த்தரப்பில் வந்து பங்கேற்கிறாங்க. இப்போ ஒருத்தவங்க இப்போ பத்தாயிரரூவா கொட்டேஷன் போடுறாங்கன்னா இன்னொருத்தர் பார்த்திங்கன்னா பதினோராயிரம் கொட்டேஷன். ஸோ அந்த பதினோராயிரம் நபர் பார்த்திங்கன்னா அதிகமாக கொட்டேஷன் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் ரெண்டு பேருமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. அதாவது புருஷன் பொண்டாட்டியாக இருப்பாங்க அந்த மாதிரி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனி வருது. அந்த கம்பெனி பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேம் வச்சு வருது, நேம் சொல்ல விரும்பலை. அந்த நேம் பார்த்திங்கன்னா போட்டிடுறாரு, அதே பேரில் கோம் போட்டு அதே நேமில் போட்டிடுறாங்க. ரெண்டுமே ஒரே கம்பெனி தான். பட் வந்து கொட்டேஷன் மாற்றி மாற்றி, அதாவது இந்த பத்தாயிரரூவா போடுறது பதினோரா ஆ பதினோராயிரம் பார்த்திங்கன்னா அதிகமாக கொடுத்துருக்காரு, அவங்களுக்கு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து கொட்டேஷன் போடுறது. இதனால பார்த்திங்கன்னா மாநகராட்சி தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து நஷ்டத்தெல்லாம் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தரமான ஒரு சில நிறுவனங்கள் இருக்குது. அதாவது இப்போ ரோடு போடுறதுக்கு அதே மாதிரி பார்த்திங்கன்னா என்ன வேலையாக இருந்தாலும் சரி மாநகராட்சியில், பட்டு டெண்டருன்றது பார்த்திங்கன்னா ஓப்பனாக நிறைய பேர் பங்கேற்றால் அது வேறு மாதிரி தான் இருக்கும். பட் இது பார்த்திங்கன்னா குற்றச்சாட்டே வந்து வேலுமணியோட வீட்டில் தான் நடந்திருக்கு இந்த டெண்டரு. யாரை செலக்ட் பண்ணணும், யார் அந்த அதிகாரிகள்லாம் கூட்டி வந்து பார்த்திங்கன்னா நடத்தியிருக்கா சொல்கிறது தான் பார்த்திங்கன்னா இங்கே மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இன்னொரு விஷயம் என்ன பார்த்திங்கன்னா மக்கள் இதனால் என்ன பாதிப்படைகிறாங்கன்னா, இந்த குண்டு குழியமாக இருக்குது, அந்த தண்ணி தேங்கி நிற்கிறது. ஸோ லைட்டில் கூட பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டை கூட பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஊழல் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு ஈஸியாக ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு முறைகேடு சொல்கிறேன். இப்போ ரோடு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரோட்டோட தண்ணி அந்த தண்ணி இப்போ மழை பெய்யுதுன்னா அது வீட்டுக்குள்ளெல்லாம் போகுது. நான் கவனிச்சிருப்பீங்க, சென்னையிலலாம் கவனிச்சிருப்பீங்க. அந்த ரோட்டில் இருக்க தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ளே எதுக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரோடு இருக்குது, வீடு இருக்குது, சரிசமமாக இருக்குது. அப்போ இந்த ரோடு என்ன பண்ணுறாங்கன்னா சரிசமமாக இருக்க ஒரு சூழ்நிலை ரோட்டு மேலேயே இன்னும் ரோடு போட்டால் அது வேஸ்ட்டு, சீக்கிரமே கையில் வந்துடும். அது மட்டும் கிடையாது, தண்ணி ரோட்டில் இருக்கிறதெல்லாம் அப்படியே வீடு கீழே இறங்கிட்டே போகும். அப்போ வீடு கீழே இறங்கிட்டே போகும்போது தண்ணி பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து வீட்டுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த இந்த டென் டெண்டர் எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, பழைய ரோட் பார்த்திங்கன்னா சுரண்டி எடுத்துடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும், அதாவது திருப்பி போட முடியும். ஒரே சரிசமமாக வீடும் அந்த ரோடும் இருக்கும். அப்போ நீங்கள் ரோட்டு மேலே ரோடு போட்டுகிட்டே போனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த தண்ணியெல்லாம் எங்கே போகும்? சைடில் இருக்க வீட்டுக்கு தான் போகும். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து மக்களும் அதிகமாக பாய் பாதிப்படைகிறாங்க. ஸோ இது தவிர்த்து பார்த்திங்கன்னா இன்னொரு உதாரணமே சொல்கிறோம். அதிமுக ஆட்சியில் பார்த்திங்கன்னா இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டம்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நானுமே இந்த கால்வாய் திட்டம் இதெல்லாம் பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா கை கொடுத்த மாதிரியே தெரில. ரீசெண்டாக பார்த்திங்கன்னா மழை பெஞ்சதுலேயும் பார்த்திங்கன்னா சென்னையில் ஏகப்பட்ட இடத்துல தண்ணி நின்றுச்சு, நிற்கலன்னு சொல்லவே முடியாது. ஸோ குறிப்பிட்ட இடங்களில் நிற்கலை. இப்போ வடிஞ்சிருதுன்னா இப்போ மதுரை, இந்த ஒரு சில கோயம்புத்தூர் இந்த மாதிரி இடங்களை பார்த்திங்கன்னா வடிஞ்சிருச்சு. எங்கே சென்னையில் மட்டும் தான் இந்த பிரச்சனைன்னு சொன்னாலுமே இங்கே கால்வாய் கட்டாட்டியும் வடிகிற ஒரு சூழ்நிலை தான் மதுரை இந்த சைட்லாம் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷம் தண்ணி இருக்கும், அதாவே தானியாக வடிஞ்சு போயிடுற ஒரு சூழ்நிலை தான் அங்கே உருவாகியிருக்கு. ஆனால் சென்னை இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா அப்படி இல்லை, அந்த வசதி இல்லை. ஏன்னா இப்போ நிறைய கட்டிடங்கள் வந்துருச்சு. ஸோ தண்ணி நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. அப்போ அதுக்கான வேலைகள் பார்த்திங்கன்னா சரியாக பார்க்கலையேன்ற மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ அதிமுக ஆட்சியில் தான் ஸ்மார்ட் சிட்டி திட்டமே வந்துச்சு. ஏகப்பட்ட ஊழல்ன்ற முதர்ந்தே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இப்போ இந்த ஊழல்னால தான் மக்கள் பாதிக்கப்படுகிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பார்த்திங்கன்னா இந்த அறப்போர் இயக்கம் சேர்த்த ஜெயராமன் தொடர்ந்து குற்றச்சாட்டை வச்சுட்டே இருக்காங்க. இப்போ அதிமுக பீரியடில் யார் யார் அமைச்சராக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எத்தனையோ வழக்கில் சிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கூட எம்ஆர் விஜயபாஸ்கர் அந்த பத்திரப்பதிவில் பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனை ஆச்சுல்ல, அதில் கூட வந்து உடனே அறிக்கை விட்டுருந்தார், போராட்டமும் எல்லாம் பண்ணியிருந்தார். ஸோ வேலுமணிக்கு பெரிய லெவலில் வந்து அந்த போராட்டம் அந்த மாதிரி வந்து ஒரு அறிக்கை கூட விடல. இப்போ ரெண்டு நாள் கழிச்சு விட்றாருன்னா அப்போ அதில் தான் சூட்சமம் இருக்குது. அதிகாரிகள் மாட்டினா அதிகாரிகள் தாங்க மாட்டாங்க, அரசியல்வாதிகள் தாங்குவாங்க, வழக்கை சந்திப்பாங்க அரசியல்வாதிகள், அதிகாரிகள் சந்திக்க மாட்டாங்க. அதிகாரிகள் பார்த்திங்கன்னா அரசு கீழே வந்து இயங்கிட்டு இருக்காங்க. இப்போ திமுக அரசு கீழே தானே இந்த அதிகாரிகள்லாம் இயங்குறாங்க. அப்போ திமுக இருக்க திமுக அரசு பார்த்திங்கன்னா நெருக்கடி கொடுத்தா எல்லாமே உளறிடுவாங்க. ஸோ ஒரு கட்டம் வந்தோடனே போடுற போடுன்ற சாமின்ற மாதிரி பார்த்திங்கன்னா சரண்டர் ஆயிடுவாங்க. ஸோ அவங்கள காப்பாற்றுறதுக்கு மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி இப்போ குரல் கொடுத்துருக்காதவே சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா ஒரு வேலுமணியை காப்பாற்றணுமோ அந்த எண்ணத்தில் இல்லைன்ற மாதிரி கட்சி வட்டாரத்திலே பேசிக்கிறாங்க. இப்போ குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா சி வி சண்முகம், இப்போ கள்ளக்குறிச்சி இந்த பக்கத்தில், சேலமில் சேலமில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திரும்ப சுயேட்சைன்ட்டு ஜெயிக்கக்கூடிய ஆள் தான் பார்த்திங்கன்னா செம்மலை. ஸோ இந்த வட மாவட்டங்களில் அதே மாதிரி கொங்கு மண்டலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அந்த இரட்டை இலையை வச்சு ஜெயிக்க முடியும். ஆனால் தென் மாவட்டங்கள் அப்படி கிடையாது. ஸோ ராஜேந்திர பாலாஜியும் சரி, இங்கிட்டு இருக்க செல்லூர் ராஜு, இங்கிட்டு பல பேர் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லை. அதாவது எடப்பாடி பழனிசாமி தயவு இல்லாமல் தான் ஜெயிக்கணுன்ற ஒரு சூழ்நிலை. அன்னைக்கு வந்து எடப்பாடி இடத்துல ஜெயலலிதா இருக்கும்போது ஜெயலலிதாவோட பவர்னால ஜெயித்தாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. தென் மாவட்டங்களில் ஜெயிக்கணும்னா தென் மாவட்டம் முகமாக இருக்க ஓபிஎஸ் இணைச்சாதான் மட்டும்தான் முடியுன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. அப்போ தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கு இல்லையான்னு கேட்டிங்கன்னா இல்லை. எடப்பாடினா கொங்கு மண்டலம், அது பார்த்திங்கன்னா ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். ஆனால் தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் பண்ணவோ எடப்பாடி பழனிசாமிக்கும் தென் மாவட்டமும் சம்மந்தமே இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்திங்கன்னா தென் மாவட்டம் நின்றாலும் ஜெயிக்க முடியாது. இப்போ ஒரு உதாரணம் சொல்லிட்டேன், எடப்பாடியே சுயேட்சையாக பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலம் நின்றாலுமே ஒரு சந்தேகம்தான் ஜெயிக்கிறதுன்றது. செம்மலை போன்றவங்கன்னா ஜெயித்தாங்க அன்னைக்கு. ஆனால் இப்போ எடப்பாடியால் ஜெயிக்க முடியுன்றது ஒரு சந்தேகம். எடப்பாடிக்குன்ற ஒரு முகம் வந்து கொங்கு மண்டலம் வட மாவட்டங்களில் உருவாயிடுச்சு. ஆனால் அதை தவிர்த்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள்ன்றது பார்த்திங்கன்னா நடக்கவே நடக்காத விஷயம். அதே மாதிரி டெல்டா பகுதியும் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கை ஓங்கான்றாங்க. அப்போ அந்த அந்த முன்னாள் அமைச்சர் தான் டிசிஷன் எடுக்க வேண்டியது ஒரு சூழ்நிலை வருது. தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எடப்பாடியோட தயவு இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தா போதுன்ற நினப்பில் தான் அவங்க இருக்காங்க. அவங்க ஜெயிக்கிறதுக்கான வழிகள் அவங்க தான் எடுக்கணுன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.